அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். நிறைய பேருக்கு சர்வ சாதாரணமாக தோன்றக்கூடிய இந்த விஷயத்தை நம்ம சரியாக செய்துட்டு வந்தோம்னா நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் பல முன்னேற்றங்களை நாம் அடுத்தடுத்து காண முடியும். என்ன அது ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தினம்தோறும் காகத்திற்கு சாதம் வைப்பது. யாரெல்லாம் வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு முன்பு புதிதாக சமைத்த சாப்பாடை நான் காலையிலையோ அல்லது மாலை நேர அல்லது மதிய நேரத்துலையோ நான் காகத்திற்கு வைப்பேன் அப்படிங்கிறவங்க தயவு செஞ்சு கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் அதற்கான பலன் நீங்கள் இத்தனை நாள் அனுபவிக்காவிட்டாலும் கூடிய சீக்கிரத்தில் அந்த பலன்கள் உங்களுக்கு வ- வந்தே தீருங்க. இந்த காகத்திற்கு தினந்தோறும் சாப்பாடு வைப்பதன் மூலம் எத்தனை தோஷங்கள் நம்மை விட்டு நீங்கும் தெரியுமா? அவ்வளவு தோஷங்களும் நீங்கிடும். அதே போல குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும். ஆஹ் அசம்பாவிதங்கள் நடப்பது அப்படிங்கிறது நின்னுடும். நம்ம குடும்பமே ஒரு பாதுகாப்பான சூழல்ல இருப்பதை மாதிரி நம்ம உணரலாம். அதே போல குடும்பத்தில் வந்து சுப நிகழ்ச்சிகள் தடை இருந்தால் அதுவும் நீங்கி போயிடும். அடுத்தடுத்து முன்னேற்றங்கள், நல்ல வேலை வாய்ப்பு, தொழிலில் நல்ல முன்னேற்றம், பசங்க நல்லா படிக்கிறது, கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை, அதை மாதிரி சந்தான பாக்கியம், இது எல்லாமே யார் ஒருத்தவங்க காகத்திற்கு சாப்பாடு வச்சுட்டு வராங்களோ அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம சாதா நாட்கள்ல காகத்திற்கு சாப்பாடு வைக்காவிட்டாலும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் நம்ம அவசியம் உணவு வைப்பது முக்கியம். ஏன்னு கேட்டிங்கன்னா, சனி பகவானோட வாகனம் காகம். அதனால சனி தோஷத்தினால் ஏற்படக்கூடிய அனைத்து வகையான பிரச்சனைகளில் இருந்து நாம் வெளிவருவதற்கு இந்த காகத்திற்கு நம்ம சாப்பாடு வச்சிட்டு இருந்தோம்னா சனி பகவானும் மனம் குளிர்வாராம். அதே போல யமனும் வந்து அந்த உடல் நலம் குன்றி இருக்கிறாங்கல்ல, அவங்களுடைய ஆரோக்கியம்லாம் மேம்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாம எத்தனையோ பறவைகள் இருக்க, இது சிட்டுக்குருவி இருக்குது, மைனா இருக்குது, ஏன் நம்ம வந்து காகத்திற்கு மட்டும் இவ்வளவு முக்கியத்துவம் தரோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய முன்னோர்கள் காகத்தோட ரூபத்துல தான் நம்மளை வந்து நம்ம எப்படி வாழறோம், நம்ம வந்து அவங்கள எந்த அளவுக்கு ஞாபகம் வச்சிருக்கிறோம் அப்படி எல்லாமே அவன் பார்ப்பாங்களாம். அது மட்டும் இல்லாம மற்ற பறவைகள் போல் இல்லாமல் காகத்திற்கு சில நெறிமுறைகள் இருக்குது. ஒரு சாப்பாடு வந்து கிடைச்சா கூட அது கூட்டமா தன்னுடைய இனத்தையே கூப்பிட்டு சாப்பிடும். அதே போல ஒரு காகம் இறந்து போயிடுச்சுன்னா உடனே நீங்க வந்து அந்த கா கான்னு இறையிற சத்தத்தை நீங்க நல்லாவே கேட்கலாம். அப்படி அந்த காகங்கள்லாம் நிறைய சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல சத்தமிட்டுச்சுன்னா அந்த இடத்துல ஏதோ ஒரு காகம் இறந்து கிடக்குது அல்லது அடிபட்டு கிடக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அது மட்டும் இல்லாம முக்காலத்தையும் அறியக்கூடிய சக்தியும் காகத்திற்கிடம் இருக்கிறது. நமக்கு வந்து வரக்கூடிய நல்லதையும் காகம் தெரிவிக்கும், கெட்டதையும் காகம் தெரிவிக்கும்.
இந்த வந்து காகம் நம்ம வீட்டுக்கு முன்னாடி உட்காந்து கத்துச்சுன்னா இதை மாதிரி விருந்தாளிகள் வருவாங்க, நல்ல காரியங்கள், நல்ல செய்தி நம்மை தேடி வருகிறது அப்படின்னு சொல்வதுண்டு. அதே போல் காகத்திற்கு நல்லாவே ஞாபகத்திறனும் இருக்குது. யார் ஒருத்தவங்க வீட்டிலலாம் தினம்தோறும் சாப்பாடு வைக்கிறாங்களோ அந்த நேரம் வந்துச்சுன்னா அதுவே அந்த வீட்டுக்கு வந்து பறந்து வந்து உட்காந்துரும். நம்ம சாப்பாடு வைக்காம மறந்துட்டா கூட அது வந்து கா கான்னு கத்தி நம்மளை வந்து கூப்பிடும். அந்த அளவுக்கு நல்லாவே பழகும். அதே போல் ஏதாவது ஒரு கோபம் அது மனசில் இருந்துச்சுன்னா அதையும் வந்து அது வெளிப்படுத்தும். டக்குன்னு நம்ம தலையில் தட்டிட்டு போகிறது. சில பேர்லாம் பயந்துருவாங்க, டக்குன்னு வந்து பறந்து வந்து தலையில் தட்டிட்டு போவோம். அதை மாதிரியான குணாதிசயங்களும் காகத்திற்கு உண்டு. சரி, இப்போ நம்ம காகத்திற்கு உணவு வைக்கும் பொழுது நாம் என்ன முறைகளை பின்பற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தினம்தோறும் நாம் வந்து சாப்பாடு செய்கிறோம் இல்லையா, அதில் முதல் வாய் நம்ம சாப்பிட்றதுக்கு முன்பே ஒரு முதல் வாய் எடுத்து காகத்திற்கு வைத்துட்டு நம்முடைய முன்னோர்கள் கிட்ட வழிபாடு பண்ணணும். நம்ம வந்து செய்த தவறுகளை மன்னிக்குமாறும் அவங்க வந்து நம்மளுடைய வாழ்க்கையை வழிநடத்துமாறும் நம்ம தினம்தோறுமே அதை மாதிரி வச்சுட்டு சாப்பிட்டோம்னா நிச்சயமாக நம்முடைய குடும்பத்தில் நல்ல நல்ல முன்னேற்றங்கள் நடப்பதை நீங்களே கண்கூடாக காணலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காகத்திற்கு நீங்கள் சாப்பாடு வைக்கும் பொழுது அப்படியே தரையில் வைக்காமல், நீங்கள் தரையில் வைக்கிறதா இருந்தால் தண்ணீர் தெளிச்சிட்டு அதுக்கப்புறமா அதில் சாதமோ அல்லது இட்லி வைக்கிறீங்களோ அல்லது தோசை புட்டு போடுறீங்களோ அல்லது சப்பாத்தி வைக்கிறீங்களோ என்ன நீங்கள் வச்சாலும் அந்த இடம் வந்து ஈரமாக இருக்கணும். அதுக்கு மேலே தான் சாப்பாடு வைக்கணும். நீங்கள் படையல் பண்ணிவிட்டு சாப்பாடு வைக்கிறதுனா அதுக்கும் ஒரு வாழை இலையில சாதம், பொரியல், சாம்பார் எல்லாத்தையும் வச்சு நீங்கள் வைக்கணும். எதுவுமே இல்லைன்னாலும் தயிர் விட்டு இரண்டு மூணு எள்ளு, கருப்பு எள்ளு அதில் போட்டு காய்ந்த திராட்சையும் நீங்கள் வச்சு தான் நீங்கள் காகத்திற்கு உணவளிக்கணும். அதே போலவே குடிப்பதற்கு தண்ணீர் பக்கத்தில் நீங்கள் வைப்பது அப்படிங்கிறது நல்லதுங்க. தேங்காய் சிரட்டையோ அல்லது பிளாஸ்டிக் டிஸ்போசபிள் பாக்ஸ்லாம் இப்போ நிறைய இருக்குது, ஸ்வீட் பாக்ஸு, அதில் தண்ணீர் வச்சு தான் நீங்கள் வைக்கணும். எக்காரணத்தை கொண்டும் பழைய சாதம், ஊசி போன இட்லி, கெட்டுப்போன சாப்பாடெல்லாம் காகத்திற்கு வைப்பது அப்படிங்கிறது தவறு. அது காகமாக இருந்தாலும் சரி, நாயாக இருந்தாலும் சரி. நாய் வந்து பைரவரோட அம்சமாக கருதப்படுது, காகம் வந்து முன்னோரோட ரூபமாக நம்ம கருதுகிறோம். அதனால் இந்த பழசெல்லாம் வைக்கிறது, கெட்டுப்போனது வைக்கிறது, அதே போலவே அசைவத்தை வைப்பது மிகப்பெரிய தவறு. அது மாதிரி எச்சில் சாப்பாடு நம்ம சாப்பிட்டு நம்மளால் சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அந்த எச்சில் கையால் போய் அந்த தட்டில் இருக்கிறதெல்லாம் எடுத்து ஒரு இடத்துல வச்சுட்டு வரதும் தவறு. அப்படி நம்ம செய்யும் பொழுது நமக்கு நாமே தெரியாமல் பல பாவங்களை செய்கிறோம் அப்படின்னு தான் அர்த்தம். அதுக்கு பதில் நம்ம அதை செய்யாமலே இருக்கலாம். ஸோ இந்த தவறுகளை எக்காரணம் கொண்டும் நீங்கள் செய்யவே செய்யாதீங்க. சில பேர் யோசிக்கலாம், காகம் வந்து சைவத்தையும் சாப்பிடும் அசைவத்தையும் சாப்பிடும், தானே அப்படின்னு யோசிக்கலாம். அதுவே போயிட்டு தேடி சாப்பிட்டதுன்னா அது வேற விஷயம். ஆனால் நம்மளே நம்ம கையால் காகத்திற்கு அப்படின்னு வைப்பது அப்படிங்கிறது மிக மிக தவறான விஷயம். அதனால் இந்த ஒரு உணவை நீங்கள் செய்யவே செய்யாதீங்க. அதே போல் அமாவாசையில் தயவு செய்து காகத்திற்கு நீங்கள் காலையில் வேலைக்கு போயிட்டு நான் நைட்டு தான் வருவேன் அப்படின்னாலும் நீங்கள் காலையில் ஒரு இட்லி எடுத்து அந்த காகத்திற்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கிளம்புங்க, அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடுங்க. சில பேர் வைக்கக்கூடிய உணவை காகம் எடுப்பதில்லை. அதற்கு வந்து முன்னோர் சா சாபம் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. அப்படி முன்னோர் சாபம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் உங்களுடைய குலதெய்வ கோவிலில் அன்னதானம் செய்யலாம். அப்படி இல்லாட்டினா உங்களுடைய குலதெய்வம் கோவிலில் தொடர்ந்து பதினோரு நாட்கள் பதினோரு நாட்கள் தினமும் பதினோரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இதெல்லாம் நீங்கள் அவசியம் செய்யணும். அப்படி நீங்கள் செஞ்சவங்கன்னா நம்மளுடைய அந்த முன்னோர் சாபம், பித்ரு தோஷம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். சில பேர் வந்து என்ன யோசிப்பாங்க, நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி நம்ம கெட்டு போகணும்னு நினைப்பாங்க, எப்படி நமக்கு சாபம் விடுவாங்க அப்படின்ட்டு. அவங்க வந்து வாயார நீ அப்படி போ இப்படி போன்னுலாம் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அந்த மன கஷ்டம் இருக்குது பாருங்க, நமக்கு வந்து இவங்க ஞாபகம் வச்சுக்கல, நம்மளுக்காக சாப்பாடே இவங்க வைக்கலை, தண்ணீரே வைக்கலை, எள்ளும் தண்ணீரும் இறைக்கலை அப்படிங்கிற அந்த மனசோட வருத்தம் ஒரு நிமிஷம் அவங்களுக்கு வந்துச்சுன்னா கூட அதுவே நமக்கு பெரிய சாபமாக மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் அமாவாசை அமாவாசை அதிலும் முக்கியமான இந்த மூன்று அமாவாசை, தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, நீங்கள் அவசியம் காகத்திற்கு புதிதாக சமைத்த உணவை வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இன்றியமையாதது. உங்கள் வீட்டில் ஒரு ரெண்டு மூணு இடத்துல கூட வைங்க, மொட்டை மாடியில் வைங்க, பால்கனியில் வைங்க, எங்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ அங்கே வைங்க. நிச்சயம் ஒரு இடத்துலையாவது அந்த காகம் சாப்பாடை சாப்பிடும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.